சர்வதேச எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரியில் லிம்கா கின்னஸ் சாதனை முயற்சியாக திருக்குறள் வாசித்தல் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரியில் பயிலும் மாணவிகள், பேராசிரியைகள் மற்றும் அலுவலர்கள் என ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் திருக்குறள் கல்வி அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறள்களை ஒரே நேரத்தில் ஒருமித்த குரலில் வாசித்தனர். மாணவிகளின் வாசிக்கும் திறனை மேம்படுத்தும் வகையில் கருப்பொருளாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைவரும் ஒரு சேர ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் திருக்குறளை ஒரு சேர வாசித்தனர். தமிழகத்தில் நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவல்துறை தோற்றுவிக்கப்பட்ட நாளான காவலர் தினம் முதன்முறையாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் காவலர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார். முன்னதாக அவருக்கு போலீசார் சார்பில் அணிவகுப்பு மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் மாநகர காவல் துணை ஆணையர், உதவி ஆணையர்கள் உள்ளிட்ட காவல்துறையினர் பங்கேற்று பணியின் போது உயிர் நீத்த காவலர்கள் நினைவாக மலரஞ்சலி செலுத்தி உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டத்தைச் சார்ந்த பத்து அமராவதி பழைய வாய்க்கால்களின் அலங்கியம் முதல் கரூர் வலது கரை வரை பாசன பகுதிகளில் மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஏக்கர் நிலங்களும் அமராவதி அணையின் ஆற்று மதகு வழியாக வினாடிக்கு எழுநூறு கன அடி வீதம் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு புள்ளி அறுபது மில்லியன் கன அடிக்கு மிகாமலும், திருப்பூர் மாவட்டம் அமராவதி புதிய பாசன பகுதிகளில் மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலங்களுக்கு அமராவதி பிரதான கால்வாய் வழியாக வினாடிக்கு நானூற்றி நாற்பது கன அடி வீதம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி பன்னெண்டு மில்லியன் கன அடிக்கு மிகாமலும், பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலத்தில் மொத்தம் நூற்றி முப்பத்தி நாலு நாட்களில் எழுபது நாட்கள் தண்ணீர் திறப்பு, அறுபது நாட்கள் தண்ணீர் நிறுத்தம் என்ற அடிப்படையில் மொத்தம் ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு மில்லியன் கன அடிக்கு மிகாமல் அமராவதி அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. இதனால் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் மொத்தம் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி பதினேழு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். நாட்டின் மறைமுக வரி அமைப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த இந்த ஜிஎஸ்டி நாலு அடுக்குகளை கொண்டிருந்தது. அதன்படி ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் என நாலு வகையான வரி விகிதத்தின் கீழ் அனைத்து பொருட்கள் மற்றும் சேவைகள் ஒருங்கிணைக்கப்பட்டன. ஜிஎஸ்டி அமலுக்கு வந்து எட்டு ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் இந்த ஜிஎஸ்டி விகிதங்களை குறைக்க மத்திய அரசு முடிவு செய்தது. அதன்படி நாலு அடுக்கு ஜிஎஸ்டி ரெண்டு அடுக்காக குறைக்கப்படுகிறது. வெறும் ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் அடுக்குகளை மட்டுமே கொண்டிருக்கும் வகையில் வரி விகிதம் மாற்றப்பட்டுள்ளது. இத்தகைய மாற்றத்தினால் சாதாரண மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் வரி குறைவு, பனியன் உற்பத்தி சார்ந்த பொருட்களின் வரி குறைப்பு உள்ளிட்டவையால் தொழில்துறையினர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதுகுறித்து தொழில்துறையினர் கூறுகையில்,
சிறு குறு நடுத்தர தொழில் செய்வோருடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிற மாதிரி இன்றைய வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. ஜிஎஸ்டியில் ஒரு மாற்றத்தை ஜிஎஸ்டி ஒரு சமநிலையா அறிவிச்சிருக்காங்க ஜவுளி தொழிலில். ஜிஎஸ்டி வந்து எப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு பெரும் சுமை. சிறு குறு நடுத்தர தொழில் வந்து செய்வோருக்கு வந்துங்க முதலீடு இல்லாம தொழிலை விட்டு போனவர்கள் அதிகம். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் வந்து மூடப்பட்டுள்ளதுங்க. அது காரணம் வந்து அதுக்குண்டான முதலீடு இல்லாம செய்ய முடியாத சூழல் இருந்தாங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டியில வந்து அஞ்சு சதவீதம் அப்படின்னு ஒரு சமநிலையை சொன்னங்காட்டி அது ஒரு முதலீடு மாதிரி தான். அந்த முதலீடை அப்படியே நம்ம வந்து உற்பத்திக்கு நாம பயன்படுத்தும் போது உற்பத்தி அதிகமாகும் போது மக்களிடம் வந்து விலை குறைக்கூடிய வாய்ப்பு இருக்கு. லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இது வந்து இந்தியாவில வந்து சிறு குறு நடுத்தர தொழில வந்து ஒரு வளர்ச்சி பாதை போக உண்டான சூழல் உருவாயிருக்குது. இதுக்கு மத்திய அரசு குறிப்பா வந்து பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நான் திருப்பூரில் கம்பெனி வச்சுருக்கேன். எலக்ட்ரானிக் குட்ஸ் பார்க்கலான்ட்டு இங்கே வந்தேன். பார்த்தா ஹோம் அப்ளையன்ஸ் பத்து பர்சன்ட் ஜிஎஸ்டியில் கம்மியாகுதுன்னு சொன்னாங்க. ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் தௌசண்ட் கம்மியாகுது. இது நல்லா பெனிஃபிஷரியாக இருக்குது இந்த ஜிஎஸ்டி குறைச்சதுனால. இது நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா அரௌண்ட் ஒரு ஒன் லேக் வாங்கினோம்னா ஒரு டென் தௌசண்ட் வரைக்கும் சேவ் பண்ணலாம். இது பார்த்தா நம்ம ஏழை மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் இது யூஸ் ஆகும். இது நல்ல ஸ்கீமு, இது பாராட்டலாம்.